Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் oppanakaara ஸ்ட்ரீட்டில் உள்ள The Chennai Silks தாங்க இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்தம்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அண்ணா ஹாய் சொல்லுங்கள். அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சில்க்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ முகூர்த்தம் வந்துருச்சு. எங்கடா முகூர்த்தத்துக்கு நிறையா சாரீஸ் வாங்கணும், எங்கே வாங்குறதுன்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சென்னை சில்க்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பர் சூப்பரான சாரீஸு. ஸோ இதெல்லாம் முகூர்த்தம் சாரீ. ஆமாம், அப்படி தானடா? பாருங்கள், இது எல்லாமே முகூர்த்தத்துக்கு வியர் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். செம்ம சூப்பரான கலர்ஸு. நீங்கள் இந்த சாரீல நைட்டில் வந்து ரிசப்ஷனுக்குலாம் வியர் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் காப்பரா இது? ஃபுல்லாகவே காப்பர் சரியில் வரக்கூடிய சாரீஸ் தான். உங்களுக்கு வந்து பிளைனாக வந்து ப்ளவுஸ் வித் பார்டரோடு வந்துடுது. நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங்காக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பிளைனில் வரங்காட்டி நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான சூப்பரான ஒர்க் பண்ணிக்கலாம். அதுவும் நெட்டட்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுலேயே கலர்ஸ் அவைலபிளாடா? சிங்கிள் பீஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய இதில் வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு சில பேர் நான் கட்டின மாதிரியே வந்து இன்னொருத்தர் கட்டக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ்க்குலாம் கலர் ஆப்ஷன்ஸ் கிடையாதுங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் மட்டும் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் வேர் பண்ணியிருப்பீங்க. இங்கே தமிழ்நாட்டில் யாருமே வேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து வேர் பண்ண மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸை. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிச்சான பார்டர். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சாரீஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு ரிச்சான பார்டர். இந்த சாரியுமே நீங்கள் வந்து ரிசப்ஷன் முகூர்த்தத்துக்குலாம் வந்து வியர் பண்ணுறப்ப சூப்பர் சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட செல்ஃப் ப்ளவுஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ டைப்பில் வந்து உங்களுக்கு செல்ஃப் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வியர் பண்ணுறப்ப. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. இது வந்து நைட்டில் நிறைய பேர் வந்து ரிசப்ஷனில் பொண்ணுங்க வந்து வியர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மேட்சிங் சாரீ தான். ஸோ இதோட ரேட் எவ்வளோ வருதுடா?
10995.
ஸோ இதோட ரேட் நான் காட்டுற பாருங்க. 9995 ருபீஸ் வருதுங்க இதோட ரேட்டு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதில் ஃபுல்லாகவே என்ன டிசைன்டா இது?
ஃப்ளவர் தாங்க.
ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு சில்வர் ஒயிட் சரியில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒயிட் ஜெரி.
சில்வர் சரியில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,995 ரூபா வருதுங்க. ஸோ இதுக்கும் நல்ல ஒரு ரிச்சான பார்டர், உங்களுக்கு நல்ல ஒரு மைன்யூட்டான செக்குடு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீலாம் வந்து நீங்கள் வியூ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. சூப்பரான சாரீ. அதுக்கு வந்து ஒரு பிங்க் கலர், அதாவது ராணி பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
Lines.
சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒர்க் வச்சு இந்த கலரில் வந்து ஒர்க் வச்சிங்கனாலே ஆரி ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்டரில் வந்து இந்த மாதிரி வயலட் கலரில் வந்து பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
Peacock peacock design.
சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி பீகாக் டிசைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். செக்குடு பேட்டர்ன். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீலாம் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருத்தமே படாதீங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நம்ம சென்னை சில்க்ஸில் இந்த சாரீஸை நீங்கள் வந்து வாங்க முடியும். சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே டிஷ்யூவில் கோல்டன் கலர் சாரீ 15,995 ரூபா வருதுங்க.
Full tissue gold.
சூப்பராக இருக்குது. வாவ், டிசைன்ஸே வந்து வேறு லெவல். நீங்கள் பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக செலிப்ரிட்டிஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வியூ பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான ஸ்டன்னிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சென்னை சில்க்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வித் பார்டரோடய வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுது. இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பல்லு, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அதே கோல்டன் கலரில். நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பாட்டில் கலர், மெரூன் கலரில் ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பரான கோல்டன் சாரியில் உங்களுக்கு பார்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீ. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சென்னை சில்க்ஸில் அவைலபிள். நம்ம சென்னை சில்க்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து சாரீஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்த ரேட்லேயும் பார்க்க முடியாது. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு வியோ பண்ணக்கூடிய உங்களுக்கு முகூர்த்தம் ரெட் கலர் தான், பியூர் பட்டு, ஹேண்ட்லூம் பட்டு.
Pure பட்டு ஹேண்ட்லூம்.
சூப்பருங்க. 26,995 ரூபா வருது. ஸோ இதில் ஃபுல்லாகவே கோல்டன் சரியில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சாரீ எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஸோ ஒரு பட்டும் ஒரு சாரீ மாதிரி இன்னொரு சாரீ இருக்கவே இருக்காது. எல்லா சாரீக்குமே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க பேட்டர்ன்ஸு. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் சாரியில் இந்த மாதிரி லீஃப் டிசைன்ஸ் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து கொடி லீஃப் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு கேமராவில் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு.
ஸோ ப்ளவுஸ் வந்து ப்ளைனில் கொடுத்துருக்காங்க. வித் நல்ல ஒரு பிக் பார்டரில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டராகவே இருக்குது. அதோட நீங்கள் இதில் ஏதாவது ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த லீஃப் டிசைன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதாவது கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த சாரியோட பாடி ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த டிசைன்ஸு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ லீஃப் டிசைன்ஸில் சூப்பரான ஸ்டன்னிங் கலெக்ஷன்ஸு. இனி வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம Chennai Silks-ஐ வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, எல்லா கலெக்ஷன்ஸுமே ஸ்டன்னிங் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்காங்கங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.